ஆட்சி மட்டும் முடிய போகிறது இல்லை, திமுகவே முடிய போகுது. ஏனென்றால் மாணவர்களுக்காக மறைந்த புரட்சித் தலைவி அம்மா அவர்களால் மடிக்கணினி என்று சொல்லப்படுகின்ற லேப்டாப் வந்து வழங்கப்பட்டது. புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியாரும் மாணவர்களுக்கு அதை கொடுத்துக்கிட்டு இருந்தார். இந்த விளங்காத திராவிட மாடல் அரசு என்பது மாணவர்களை படிக்க விடாமல் குடிக்க வைப்பதிலே குறியாக இருப்பதனுடைய விளைவாக இன்றைக்கு மடிக்கணினி கொடுக்கப்படாமல் இருந்த பிறகு வாக்குக்காகவும் ஓட்டுக்காகவும் முடிய போகும் நேரத்தில் மடிக்கணினி வழங்குவோம் என்று சொல்வது ஏமாற்றுவதுதான், அதுதான் உண்மையும் கூட. உரிமை தொகை என்ற பேரை விட அது ஏமாத்து தொகைன்னு கூட நம்ம சொல்லலாம். ஏனென்றால் அனைத்து மகளிருக்கும் மாதந்தோறும் ஆயிரம் என்று சொன்ன இந்த திராவிட திருட்டு மாடல் இது தகுதி வாய்ந்தவர்களுக்கு மட்டும் பல பேருக்கு கொடுக்கப்படாமல் ஏமாற்றிவிட்டு இப்பொழுது மீண்டும் விடுபட்டவர்களுக்கு கொடுக்கிறோம் என்று சொல்லி தேர்தல் வாக்குக்காக இந்த ஆயிரம் ரூபாய் பணத்தை கொடுக்கிறார்கள் என்றே நான் கருதுகிறேன். அதுதான் உண்மையும் கூட. கூவம் நதிக்கரை ஓரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஏழை எளிய குடிசை வாழ் மக்களை சிங்கார சென்னை என்ற திட்டத்தின் மூலமாக இலங்கை அகதிகளைப் போல் விரட்டி அடித்து பட்டா கொடுக்கிறோம் என்று சொல்லி கருணாநிதி காலத்திலிருந்தே திட்டமிட்டே கொடுத்து இந்த மக்களை ஏமாற்றுவதில் இவர் தலை சிறந்தவராக இருக்கிறார். ஒரு போக்குவரத்து கழகத்துக்குரிய பெயரை வைக்கவில்லை என்று சொன்னால் இவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதல்வரா இல்லை தமிழ்நாட்டில் இருந்து இந்த பேருந்து அண்டை மாநிலங்களுக்கு பயணிக்கிறதா என்ற கேள்வி கேட்டுதான்.
எஃப்டி பாலிடிக்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பேசுறதுக்கு தமிழர் சேனை கட்சியின் நிறுவனர் எரிமலை ராமச்சந்திரன் அண்ணன் தான் இருக்காங்க. வாங்க பேசலாம். அண்ணன் வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா, இப்போ திமுக ஆட்சி வந்து முடிய போகுது, ஏறக்குறைய முடிஞ்சிருச்சுன்னே வச்சுக்கலாம். இந்த டைமில் வந்து நீங்கள் இந்த டிசம்பர் முடிச்சுட்டு லீவ் முடிச்சுட்டு பொங்கல் லீவ் முடிச்சுட்டு வாங்க, உங்களுக்கு வந்து லேப்டாப் வந்து அதுக்கப்புறம் வரும், அதனால ஒரு அது வந்து ஒரு மகிழ்ச்சியான தருணம் அப்படின்ற மாதிரி உதயநிதி சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த அஞ்சு வருஷம் முடிய போகுது, இந்த டைமில் லேப்டாப் கொடுக்க வேண்டிய தேவை என்ன இருக்குது?
இல்லை, ஆட்சி மட்டும் முடிய போகிறது இல்லை, திமுகவே முடிய போகுது. அதுதான் உண்மையிலேயே பொருள் கொள்ளணும், அப்படி தான் எடுக்கணும். ஏனென்றால் மாணவர்களுக்காக மறைந்த புரட்சித் தலைவி அம்மா அவர்களால் இந்த ஏழை எளிய மாணவர்கள் கல்வியிலே சிறந்து விளங்க வேண்டும் என்பதற்காக மடிக்கணினி என்று சொல்லப்படுகின்ற லேப்டாப் வந்து வழங்கப்பட்டது. அது நிறுத்தாமல் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியாரும் மாணவர்களுக்கு அதை கொடுத்துக்கிட்டு இருந்தார். ஆனால் இந்த விளங்காத திராவிட மாடல் அரசு என்பது மாணவர்களை படிக்க விடாமல் குடிக்க வைப்பதிலே குறியாக இருப்பதனுடைய விளைவாக இன்றைக்கு மடிக்கணினி கொடுக்கப்படாமல் இருந்த பிறகு வாக்குக்காகவும் ஓட்டுக்காகவும் தன்னுடைய அதிகாரத்தை நிலைநிறுத்திக் கொள்வதற்காகவும் இந்த அரசு முடிய போகின்ற நிறத்தில் நேரத்தில் இன்றைக்கு மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்குவோம் என்று சொல்வது என்பது தமிழ்நாட்டு மக்களை, ஏழை எளிய மாணவர்களை ஏமாற்றுவதே ஏமாற்றுவதுதான் என்ற பொருளில் நாம் கொள்ள வேண்டும். அதுதான் உண்மையும் கூட.
இப்போ விடுபட்ட மகளிருக்கு வந்து ஆயிரம் ரூபாய் அப்படின்றத வந்து அறிவிச்சிருக்காங்க. இதை வந்து சிலர் ம மற்ற கட்சி தலைவர்களாக இருக்கட்டும், எடப்பாடி அவர்களாக இருக்கட்டும், இது வந்து எலெக்ஷனுக்கு கொடுக்குற காசு, இது இது வந்து அவங்களோட உரிமை தொகைன்ற பேரில் எலெக்ஷனுக்காக கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
இது உரிமை தொகை என்ற பெயரை விட வாக்குக்காக கொடுக்கிறோம், இது ஏமாத்து தொகைன்னு கூட நம்ம சொல்லலாம். ஏனென்றால் முதலில் தொடக்கத்தில் அவர்கள் அறிவித்த அறிக்கை என்பது அனைத்து மகளிருக்கும் மாதந்தோறும் ஆயிரம் என்று சொன்ன இந்த திராவிட திருட்டு மாடல் இன்றைக்கு இடையில் இது தகுதி வாய்ந்தவர்களுக்கு மட்டும் அப்படி என்று சொல்லி பல பேருக்கு கொடுக்கப்படாமல் ஏமாற்றிவிட்டு இப்பொழுது மீண்டும் அனைவருக்கும் என்ற சொல்லாடலை சொல்லி விடுபட்டவர்களுக்கு கொடுக்கிறோம் என்று சொல்லி தேர்தல் வாக்குக்காக இந்த ஆயிரம் ரூபாய் பணத்தை கொடுக்கிறார்கள் என்றே நான் கருதுகிறேன். அதுதான் உண்மையும் கூட.
முதல்வர் அவர்களோட தொகுதியில் வந்து மக்கள் போராடிட்டு இருக்காங்க. அதாவது பட்டா கொடுக்குறேன்னு சொன்னாங்க, இன்னும் பட்டா கொடுக்கல அப்படின்ற மாதிரி. அவங்கள்ட்ட போய் மக்களை நம்ம சந்திச்சு சந்திச்சு கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, நாங்கள் பல வருஷமாக இங்கேயே தான் இருக்கிறோம், எங்களோட எங்களோட வரலாறே இங்கே தான் இருக்குது. ஆனால் இவங்க வந்து எலெக்ஷன் டைமில் கனிமொழி அவங்க வந்து பேசியிருக்காங்க, ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காங்க, உதயநிதி அவர்களோட மனைவியார் வந்து பேசியிருக்காங்க. அது மாதிரியெல்லாம் இருக்கும்போது அவங்க கொடுத்த வாக்குறுதி என்னென்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே உங்களுக்கு வந்து பட்டா நாங்கள் கொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி. ஆனால் இன்ன வரைக்கும் அந்த பட்டா கொடுக்கல. அந்த மக்கள் வந்து போராடிட்டு இருக்காங்க. தன்னோட சொந்த தொகுதி கொளத்தூர் தொகுதி.
இல்லை, இது கொளத்தூர் தொகுதி மட்டுமல்ல, சென்னை நகரிலே முத முதல்ல நதிக்கரை நாகரிகம் என்று சொல்லப்படுகிற கூவம் நதிக்கரை ஓரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஏழை எளிய குடிசை வாழ் மக்களை சிங்கார சென்னை என்ற திட்டத்தின் மூலமாக இலங்கை அகதிகளைப் போல் இந்த மண்ணின் மைந்தர்களை, முடி முதுகுடி தமிழர்களை செம்மஞ்சேரி, கண்ணகி நகர் போன்ற பகுதிகளுக்கு விரட்டி அடித்து அகற்றப்பட்ட பகுதிகளில் சரியான முறையில் என்ன செய்திருக்கிறார்கள் என்று பார்த்தால் அதே நிலையில் பழைய நிலையில்தான் இன்றும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அதுபோல இவர்கள் வாக்குறுதி என்பது இந்த மக்களுக்கு, வாழ்கின்ற இந்த மண்ணின் மைந்தர்களுக்கு, தமிழக மக்களுக்கு பட்டா கொடுக்கிறோம் என்று சொல்லி இன்றல்ல நேற்றல்ல, அது கருணாநிதி காலத்திலிருந்தே திட்டமிட்டே இந்த மக்களை பொய் வாக்குறுதிகளை கொடுத்து ஏமாற்றுவதில் திராவிட மாடலும் திமுகவும் தொடர்ந்து இதுபோல் பொய்யான செய்திகளை, பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து இந்த மக்களை ஏமாற்றுவதில் இவர் தலை சிறந்தவராக இருக்கிறார்கள்.
கவர்மெண்ட் ஸ்கூல் காம்பவுண்டு இடிஞ்சு விழுந்து ஒரு பையன் வந்து, சின்ன பையன் இறந்துட்டாரு. அதாவது கல்வியிலே கல்வியில் சிறந்த தமிழ்நாடு அப்படின்னு ஃபங்க்ஷன்லாம் நடத்துனாங்க. ஆனால் இப்போ பல கவர்மெண்ட் ஸ்கூல்ஸை மூடிட்டாங்க. இந்த நிலையில் இருக்கிற மிச்சம் மீதி இருக்கிற கவர்மெண்ட் ஸ்கூலையாவது பராமரித்து சரியாக பார்த்துப்பாங்க அப்படின்னு பார்த்தா நேற்று முன் முன்தினம் ஒரு சிறுவன் வந்து இறந்துருக்காரு. இதை எப்படி நான் பார்க்குறீங்க?
இல்லை, இவர்கள் இங்கு கல்வி கற்கக்கூடாது என்று அவர்கள் விரும்புகிறார்கள். ஏன் என்று சொன்னால், படித்துவிட்டால் இவர்கள் நாம் சொல்லுகிற பொய்யை இவர்கள் நம்ப மாட்டார்கள் என்ற எண்ணத்தில்தான் மதுக்கடைகளை திறந்து வைத்து இன்றைக்கு திருநெல்வேலி பகுதியில் கூட பெண்கள் ஒன்பதாம் படிக்கிற வகுப்பு படிக்கிற பெண்கள் கூட, சீரார்கள் கூட மதுவை பள்ளிக்கூடத்தில் வாங்கி குடிக்கிற ஒரு நிலையை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாது, அது தொடக்க காலத்திலிருந்து ஆதி திராவிடர் பள்ளிகள் அப்படி என்று இருந்த பள்ளிகளை திட்டமிட்டே அது செயலற்று போகும் அளவுக்கு மூடுவதற்கு இவர்கள் கங்கணம் கட்டி கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இங்கே சென்னையில் இருக்கிற பாரம்பரியமான எம்சி ராஜா ஹாஸ்டல் என்று ஒன்று இருக்கிறது, விடுதி, மாணவர் விடுதி இருக்குது. அது சைதாப்பேட்டை சிஐடி நகரில் இருக்குது. பாரம்பரியமான விடுதி. தோழர் திருமாவளவன், பூவை மூர்த்தியார் போன்றவர்களெல்லாம் தங்கிய அந்த விடுதி. இன்றைக்கு அந்த விடுதியில் அங்கு இருக்கிற மாணவர்கள் போராட்டம் செய்கிற ஒரு அவல நிலையில் மாணவர்களை இவர்கள் படிக்க விடாமல் செய்து கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட நானூற்றி எண்பத்தி ஓரு பேர் தங்க வேண்டிய அந்த அந்த ஹாஸ்டலில், விடுதியில் மருத்துவத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் பேசுகிறார். அவர் என்ன சொல்கிறார் என்றால், அந்த மாணவ விடுதியில் நாங்கள் லைப்ரரி நூலகம் வைத்திருக்கிறோம், உடற்பயிற்சி கூடம் வைத்திருக்கிறோம், அப்படியெல்லாம் பொய்யா பேசிக்கொண்டு மா சுப்பிரமணியம் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். உண்மையில் அந்த நிர்வாகத்தை, அந்த விடுதியை தனியாருக்கு ஒப்படைத்துவிட்டு கழிவுநீர் அங்கே ஒழுங்காக குளியலறை கழிவறை கூட சுத்தம் இல்லாத ஒரு அவல நிலையில் இன்றைக்கு சைதை எம்சி ராஜா விடுதியில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் பேர் இந்த ஆதிதிராவிடர் பள்ளிகளில் படிக்கிற மாணவர்களுக்கு ஒரு தனியார் நிறுவனத்தில் ஒப்பந்தம் போட்டு அந்த ஒப்பந்தத்தின் மூலமாக உணவை தயார் செய்து ஒரு முறையற்ற, ஒரு சுவையில்லாத, சத்தில்லாத பாட்டிலோடு கடக்கிற ஒரு நிலையில், புழுகள் நெளிகிற நிலையில் இதை ஒரே இடத்தில் சமைத்து கிட்டத்தட்ட மூவாயிரம் பேருக்கு இவர்கள் சமைத்து போடுகிறேன் என்று காலதாமதமான உணவு கொடுத்து இந்த மக்களை படிக்க விடாமல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் இவர்கள் ஒரு அரசு அதிகாரியோ அந்த சமையலரோ அரசாங்க வேலையில் இருந்தால் ஒவ்வொரு ப பகுதிக்கும் அன்று இருந்தது போல் அவர்கள் தனியாக சமைத்து அந்த மாணவர்களுக்கு பரிமாறப்பட்டதுதான் ஒரு சுத்தமான சத்துவான உணவுகள் கிடைக்கும். அப்பொழுது மாணவர்கள் படித்தார்கள். தனியார் இருக்கிற அந்த சமையல் செய்து கொண்டிருக்கிற தனியார் துறை அவர்களுக்கு வாய்ப்பை கொடுத்து தனியார்கள் வசதி வாய்ப்போடு இருப்பதற்கு இந்த அரசு இந்த மாணவர்களை திட்டமிட்டு வஞ்சித்து கொண்டு இருக்கிறார்கள் என்றது தான் என்னுடைய கருத்து. ஆதலால் இங்கு படிப்பதற்கு வாய்ப்பை உருவாக்க மாட்டார்கள். பல இடங்களில் கூரைகள் இடிந்து விடிந்திருக்கிறது. இன்றைக்கு ஒரு சிறுவன் இறந்து போயிருக்கிறான். அதனால் இந்த பள்ளி கல்வித்துறை அமைச்சர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்பதே ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. அவர் துணை முதல்வருக்கு துதி பாடுவதை தவிர இங்கே வேறு வேலையே இல்லை. இப்படிப்பட்ட இப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் இப்படி ஒரு பதவி தேவை என்ற கேள்வியை பொதுமக்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள், பெற்றோர்களும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள்.
இப்போனே இவங்க தமிழ்நாடு அரசுக்கு தான் முதல்வர். இப்போது ஸ்டாலினாக இருக்கட்டும், உதயநிதி ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருமே தமிழ்நாடுக்கு தமிழ்நாட்டு அரசுக்கு இவங்க முதல்வராக இருக்காங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே தான் ஆட்சி நடந்துட்டு இருக்கு. ஆனால் இப்போ பேருந்துகளில் இருக்க தமிழ்நாடுன்ற வார்த்தையை வந்து நீக்கிறாங்க. இப்போது கர்நாடகாவில் அங்கே இருக்க தமிழர்கள் வந்து போய் பஸ்ஸில் தமிழ்நாடு அரசு எல்லா ஸ்டேட்டுக்கும் த அவங்கவுங்க ஸ்டேட் பேர் இருக்குது, தமிழ்நாட்டுக்கு மட்டும் தமிழ்நாடுன்ற பேர் இல்லை அப்படின்னு சொல்லி ஒட்டுறாங்க. சேலத்தில் நேற்று ஒட்டினாங்க, கைது செஞ்சுட்டாங்க. இந்த மாதிரி இவங்க இந்த தமிழ்நாடுன்றதை தூக்குறதுக்கான தேவை என்ன வருதுன்னு?
இல்லை, இவர்கள் வந்து ஒரு புரிதல் இல்லாத இப்படி ஒன்று பண்ணுறாங்க.
எப்படி தன்னை இந்த மண்ணில் வடுகர்கள் ஆக்கிரமிப்பு செய்து கொள்வதற்காக தமிழ்நாடு என்கின்ற தலை சிறந்த பெயரை ஒரு போக்குவரத்து கழகத்திற்குரிய பெயரை வைக்கவில்லை என்று சொன்னால் இவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதல்வரா இல்லை தமிழ்நாட்டில் இருந்து இந்த பேருந்து அண்டை மாநிலங்களுக்கு பயணிக்கிறதா என்ற கேள்வி கேட்டுதான் பெங்களூரில் இருக்கிற திரு கோபி ஏகாம்பரம் போன்றவர்களெல்லாம் அந்த ஒரு போராட்டத்தை முன்னேற்பாடோடு செய்தார்கள். பலத்த பல இடங்களில் காவல்துறையினுடைய நெருக்கடியை மீறி அந்த கோபி ஏகாம்பரம் அவர்கள் அந்த போராட்டத்தை நடத்தினார். அதை வழிமொழிந்து தமிழ்நாட்டிலும் அதே போல பேருந்துகளில் தமிழ்நாடு என்கின்ற பெயரை பொறிக்க வேண்டும் என்று சொல்லி பல தமிழ் உணர்வாளர்கள் பல இடங்களில் போராட்டம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி என்று சொன்னால் இவர்கள் இந்த ஆட்சியாளர்கள் திராவிட மாடல் அரசு என்பது தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்களுக்கும் இல்லை அப்படி என்ற ஒரு நிலை இங்கு இருக்கு. தமிழக மக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் தமிழ்நாட்டிற்கு வேண்டாம் என்ற நிலையை புறக்கணிக்கிற நிலையை உருவாக்குவார்கள் என்றதுதான் உண்மை நிதர்சனம்.
பல கேள்விகளுக்கு சிறப்பான பதில் கொடுத்தீங்க. உங்கள் நேரத்துக்கும் பதிலுக்கும் ரொம்ப நன்றிண்ணே.
நன்றி, வணக்கம்.